மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam மூலம் சோழி பிரசனத்தை நீண்ட காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகின்றேன். பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொன்ன பார்த்தோம்னா ராகு கேதுவாக இருக்கலாம், சனியாக இருக்கலாம், குருவாக இருக்கலாம். இந்த கிரகங்களின் பெயர்ச்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய காலம் ஒரு நாற்பது நாற்பத்தைந்து நாட்கள்ல நம் வாழ்வையே புரிந்து கொள்ளக்கூடிய, வாழ்வையே புரட்டி போடக்கூடிய, வெற்றியை நோக்கி நகர்த்தக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சூரியன் பெயர்ச்சி தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ஒவ்வொரு தமிழ் மாத தொடக்கத்திலே இந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிவிடுகின்றார். ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். பெரும்பாலும் நம்ம ஏதோ வாழ்க்கையில தவறு செய்யாத மனிதர் யாரு? நம் தவறுகள் ஏதோ ஒரு காரணமாக நிகழும் பொழுது அவன் அந்த தவறை திருத்திக் கொள்வதற்குத்தான் சூரியன். அது மட்டும் கிடையாதுங்க, நம்முடைய தந்தை வழியில் ஏற்படக்கூடிய சாபபாவங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் அந்த சாபபாவங்களிலிருந்து பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கும் தான் சூரிய பெயர்ச்சி தான் சூரியன். அதாவது பார்த்தீங்கன்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன் இந்திரன் என்று சொல்வதை போல நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவன் சூரியன். இந்த அளவுக்கு நான் ஏன் சொல்றேன்னா ஒரு அற்புதமான பயிற்சிங்க. குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் கூட இந்த பயிற்சி மற்ற பயிற்சியினுடைய மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களை குறைத்து நற்பலனை பெருக்கி தரக்கூடியது. சமீப காலமா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா பலம் இழந்து இருந்தார், நீச நிலையில் இருந்தார். அவர் பலம் பெற்று திகழ்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ஒரு கிரகத்துடைய பயிற்சியை பற்றி முழுமையாக சொல்லிட முடியாது. அந்த வகையில பார்க்கும்போது மேஷம், மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்னாம் பாதம் இது எவ்வாறு இருக்கும்? மாயன் மயன் நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது மற்ற கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சூரியனுடைய பெயர்ச்சி. நான் ஏன் இவ்வளவு தள்ளி நான் இப்ப பேசுறேன்னா சூரியனுடைய இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலை அடைந்திருக்கின்றார், சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறார். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குருவும் பார்த்தீங்கன்னா வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே நேரத்துல குரு இருக்கிற இடத்துல சந்திரன் வருகின்றார். அப்ப குரு சந்திர யோகம் வருகின்றது. இதை சகட யோகம் என்றெல்லாம் சொல்வார்கள். சகடைன்னா சக்கரம், வாழ்க்கையெல்லாம் முன்னும் பின்னும் ஒரு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இன்பமும் துன்பமும் கலந்ததுதான வாழ்க்கை. துன்பத்தையே வாழ்வில் தங்க வைத்து விட முடியாது அல்லவா? இன்பமும் சில நேரங்களை எட்டி பார்க்கும். அந்த வகையில் இதுக்கு சகட யோகம் என்று சொல்வார்கள். இந்த சூரிய பெயர்ச்சி சகட யோகத்தை தான் தரப்போகின்றது. குறிப்பா பார்த்தீங்கன்னா கடகத்துல செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார், கன்னியில கேது, துலாம்ல சூரியன், விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார், மீனத்துல ராகு பகவான். இப்படி கிரகநிலை இருக்கின்ற பொழுது இந்த சூரியனுடைய பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு பதினொன்று மணிக்கு துலாம் ராசியில் இருந்து அவர் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகின்றார்.
அவருக்கு அந்த காலத்துல பயிற்சினால கூட முழுமையான அந்த பயிற்சியுடைய பலனை அனுபவிப்பது என்னவோ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணிக்கு தான். அந்த வகையில பார்க்கும் பொழுது மேஷராசிக்கு இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும்? இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இழந்த பலத்தை திரும்ப பெறுகின்றார் சூரியன், வக்ர நிவர்த்தி அடைகின்றார் அவருடைய பையன் சனி பகவான். ஆக தந்தையும் பிள்ளையும் அற்புதமான மாற்றத்தை மேஷத்துக்கு தருவார்களா என்பதை இப்ப பார்க்கலாம். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல பெறக்கூடிய ஒரு நிகழ்வு தான் மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் சனியுடைய மூணாம் பார்வையில நிறைய இழப்புகளையும் ஏமாற்றங்களையும் சில பதட்டங்களையும் சில அடிவயிற்றுல பயங்களையும் சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில இந்த சனி பகவானுடைய நிகழ்வு நிவர்த்தி பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய நிவர்த்தி நல்ல மாற்றத்தை தரும். ஏன் சொல்றேன்னா, இந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இழந்த பலத்தை பெறுகின்றார். அதாவது ஒரு நீச நிலையில் இருந்த சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பலம் குறையும் பொழுதுதான் அந்த நிலையை பார்க்கும்போது தான் மழை பெய்யும், மழை மேகங்கள் நிற நிறைந்து கதிரவனை மறைத்துவிடும், மழைக்காலமாகவே அமைந்துவிடும். அதாவது இயற்கையை கூட நம்முடைய முன்னோர்கள் எப்படி வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சூரிய பெயர்ச்சியில பலம் பொருந்திய சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கின்ற ஒரு காலகட்டத்துல சனியுடைய கேது, அது மட்டும் கிடையாது, யோககாரகன் என்று சொல்லக்கூடிய கேது இந்த மாதம் முழுவதுமே சுபபலம் பெற்றிருக்கிறார்கள். சனி கேது சுபபலம் பெற்றுவதோடு சூரியனும் முழு பலம் பெற்றிருப்பதனால நல்ல மாற்றத்தை பெறுவதோடு இழந்ததை திரும்ப பெறுவதோடு நல்ல ஒரு திருமண யோகமும் கிட்டும். ஒரு நம்பிக்கை இருக்கு. இது வரைக்கும் வாழ்க்கையில ஏமாற்றம், பயம், அச்சம், ஒரு எதையும் ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு தயக்கமான நிலை, மதில் மேல் பூசி கூடையாகி இருந்த ஒரு நிலையெல்லாம் மாறி மந்தகதியில் சென்ற மனமும் சரி உடலும் சரி ஒரு புதிய உத்வேகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு அருமையான காலம் மேஷராசிக்கு இந்த காலம். அதே நேரத்துல விரயஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா ராகு எதிர்பாராத பண வரவை தருவார். விரயத்தமா இருந்தாலும் கூட அந்த விரயத்தை, அதாவது விரயத்தை சுபகல விரயமாக மாற்றுகின்ற தன்மை ராகுக்கு உண்டு. அதே நேரம் கொஞ்சம் நிதானமா இருங்க. மனமும் சரி உடலும் சரி தவறான பாதையை நோக்கி, தவறான மனிதர்களின் தொடர்பை நோக்கி செல்வதற்கான ஒரு எண்ணத்தை சொன்னேன் அல்லவா, அந்த குருவோடு சந்திரன் சேர்ந்து இருப்பதனால மனநிலையில மாற்றம் ஏற்படும். கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்துல உடல்நிலையில அதிக கவனம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், இதுவரை சம்பாதித்த பணம் அத்தனையுமே மருத்துவம் சார்ந்த விரைய செலவை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில சனி பகவான் இதுவரை சனி பகவானால் எந்த விதமான பலனையும் பெற முடியாமல் இருந்தவங்க வாழ்க்கையில நல்ல பலனை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இவன் கொடுத்தால் இவன் தடுப்பான், இவன் தடுத்து விட்டால் இவன் கொடுப்பான் என்பதை போல சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம்.
நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, போராட்டமான வாழ்வாக இருந்தாலும் சரி, உங்க வார்த்தைக்கு மதிப்பு இல்லாமல் கலங்கி போயிருந்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை சொல்லும். சில கிரகங்கள் வக்ர நிவர்த்தியாவது நடந்தா அந்த வகையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருப்பது நல்ல மாற்றத்தை தரும். குறிப்பா சொல்லப்படும்னா என்னை குரு பகவான் அனுகூலமாக இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதிக நன்மைகளை குரு மூலமாக பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும் அமையும். அதே நேரம் ராசிநாதன் செவ்வாய் கடகராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கின்றார். எதுவாக இருந்தாலும் யோசித்து நிதானமாக செய்யணும். கணவன் மனைவிக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். கவலையே பட வேண்டாம். அதை கடத்தக்காரன் கூகுள் சரி செய்து விடுவார். நிதானம், பொறுமை. குறிப்பாக சொல்ல போன இந்த ரியல் எஸ்டேட் தொழில், மண் சம்பந்தமான தொழில் செய்பவர்களாக கவனமாக இருக்கணும். சகோதர சகோதரிகள் மத்தியில் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்புகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு பெறக்கூடிய காரணம் இந்த இந்த சூரிய பயிற்சியில ஒன்றே ஒன்றுதான், அந்த செவ்வாய் பகவான் பலமிழந்து இருக்கின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பலம் இழந்து இருக்கின்ற காலத்துல அரசு துறையில வேலை செய்யக்கூடிய எல்லாம் சற்று கவனமா இருக்கும். நீங்க பேசுகின்ற பேச்சாகட்டும் உங்களுடைய வார்த்தைகளாகட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். திண்ணை எப்ப காலியாகும் என காத்திருப்பவர்கள் தான் எதிரிகள். சத்துருக்கள் தலை தூக்குகின்ற ஒரு நேரம் இருப்பதனால எதிலுமே ஒரு பங்கு கவனமாக இருந்து விடுவீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால, சனி பகவான் பலம் பெற்று சனி பகவான் பக்ர நிவர்த்தியாக இருப்பதனாலும் முடிந்த விடிய காலையில காலையில் எழுந்து சூரியனுடைய வழிபாடு செய்யுங்கள். முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவான் பக்ர நிவர்த்தி ஆகியிருக்கிறதுனால சனி பகவானுக்கு அது தரக்கூடிய நல்லெண்ணெய் கொண்டு அபிஷேகம் செய்வது மேஷராசிக்கு அற்புதமான பலன்களை பெற்றுத்தரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.